நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி SYYGIUM CUMINI, Java பிளம்ன்ற பேரில் சொல்லுவாங்க, நாவல் மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாவல் மரத்தோட இலைகள், விதைகள், பழங்கள், பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நாவல் மரம் அனைத்து இடங்கள்லேயும் காணக்கூடிய நிழல் தரக்கூடிய மரம். இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம். இந்த நாவல் மரம் கோடைகாலம் முடிகிற டயத்தில், மழைக்காலம் ஆரம்பிக்கிற நேரத்தில் இதனோட பழங்கள் அதிகமாக காய்க்கும். அதிக நாட்கள் இந்த பழங்கள் இருக்காது. 15 நாள்கள் ஒரு மாதத்தில் இந்த பழங்கள் காய்த்து முடித்து விடும். நண்பர்களே, இந்த நாவல் மரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த நாவல் மரத்தோட மருத்துவ குணங்களை ஒவ்வொன்றாக வரிசையாக பார்ப்போம். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு 2 நாவல் பழங்களை போட்டுக்கிட்டு ஒரு சிறு துண்டு நாவல் மரப்பட்டை போட்டு அதோட 2 ஏலக்காய், கொஞ்சம் உப்பு போட்டு காய்ச்சி வடிகட்டி அதை காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால அல்சர், வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, வாயு தொல்லைகளை போக்கக்கூடியது, வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது, வயிற்று கடுப்பை சரி செய்யக்கூடியது, மலத்தை இது கட்டக்கூடியது, இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நாவல் பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு நாவல் பழ அந்த கொட்டையை விதையை தூக்கி போட்டுருவோம். அந்த விதையை நம்ம காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நாவல் கொட்டை சூரணத்தோட சம அளவு மஞ்சள் தூள், வெந்தயத்தூள், சிறுகுறிஞ்சான் செடி பார்த்துருப்பீங்க. சிறுகுறிஞ்சான் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. சிறுகுறிஞ்சானோட இலை சூரணம், இந்த நாளையும் சம அளவு எடுத்துக்கிட்டு நாவல் கொட்டை சூரணம், மஞ்சள், வெந்தயம், சிறுகுறிஞ்சான் இந்த நாளையும் சம அளவு எடுத்துக்கிட்டு காலையில் கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி அதை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் தடுக்கக்கூடியது.
நண்பர்களே, நாவல் இலை துளிர் இலையாக கிடைச்சா ரொம்ப நல்லது. இலைகள் ஒரு 5 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்று, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதை சரி செய்யக்கூடியது. சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. இது ஒரு டயூரிக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்டி பாக்டீரியல். அது மட்டும் இல்லாமல் இதே இலைத்தீநீரை பெண்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு இன உறுப்பு வெளித்தள்ளுவதை சரி செய்யக்கூடியது. பெண்களோட மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படுற பெரும்பாடு, அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. நரம்புகளை சுருங்கச் செய்வது. நண்பர்களே, நாவல் மரப்பட்டை, நாவல் மரம் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. அதோட பட்டையை பச்சையாக இருந்தாலும் சரி, பொடியாக இருந்தாலும் சரி, பச்சையாக இருந்தால் அதை அரைச்சி மோர் கலந்து குடிச்சிட்டு வரலாம். சூரணமாக கிடச்சின்னா அந்த சூரணம் ஒரு அரை கரண்டி சூரணம் போட்டு மோர் கலந்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. நிறைய பேருக்கு திடீர்னு வயிற்றுப்போக்கு ஏற்படும், சீதபேதி ஏற்படும். அந்த சமயத்தில் இந்த நாவல்பட்டை சூரணத்தோட மோர் கலந்து குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு, சீதபேதியை சரி செய்யக்கூடியது. பெண் பிறப்புறுப்பை வெளித்தள்ளுவதை தடுக்கக்கூடியது. பெண் பிறப்புறுப்பை சுருக்கச் செய்வது. நண்பர்களே, நாவற்பழம் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட உகந்தது. இந்த நாவல் பழத்தில் gallic acid, malic acid, citric acid உள்ளது. இது அடிக்கடி சிறுநீர் கழிப்பதை தடுக்கக்கூடியது, சர்க்கரையை தடுக்கக்கூடியது, வற்றச் செய்யக்கூடியது. நாவற்கனி சாப்பிட்டு வருவதால் பெண்களுக்கு கருப்பை நோய்கள் வராது, கருப்பை நோய்களை தடுக்கக்கூடியது. சிறுநீரக தாரை சம்பந்தப்பட்ட நோய்களை, சிறுநீரக தொற்றுகளை வராமல் தடுக்கக்கூடியது. சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு பனங்கற்கண்டு கொஞ்சம் சேர்த்து அதோட ஒரு சிட்டிகை ஏலக்காய், 2 சிட்டிகை லவங்கப்பொடி, லவங்கப்பொடி இல்லாட்டினா கடுக்காய் பொடி, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நாவர் மர இலை துளிர்கள் கிடைச்சா துளிர்களை ஒரு 5 இலைகளை போட்டு நன்றாக காய்ச்சி வடிகட்டி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால கோடை காலத்தில் உடலில் ஏற்படுற உடல் உஷ்ணத்தை இது சரி செய்யக்கூடியது, டயரியாவை சரி செய்யக்கூடியது, சீதக்கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது, உடலில் ஏற்படுற நீரிழப்பை டீஹைட்ரேஷனை இது சரி செய்யக்கூடியது, குடலில் ஏற்படுற தொற்றுகளை சரி செய்யக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது இந்த தீநீர். கடுமையான வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது, வயிற்றில் உள்ள வாயுக்களை வெளியேற்றக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, நாவல் மரப்பட்டை ஒரு சிறு துண்டை எடுத்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றதுனால நாவறட்சியை இது சரி செய்யக்கூடியது. அடிக்கடி சிறுநீர் கழிப்பதை நிறுத்தக்கூடியது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நாவல் பழம் வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கக்கூடியது. அதனால் அது எப்போ கிடைச்சாலும் நிறைய சாப்பிடணும். இந்த நாவல் பழத்தை ஒரு 4-5 நாவல் பழத்தை நசுக்கி போட்டு நீர் கலந்து சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சு, அதோட பன்னீர் சேர்த்து குடிச்சிட்டு வரனால இது வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது. அடிக்கடி மலம் கழிக்க தோன்றுவதை சரி செய்யக்கூடியது. இரிட்டபிள் பபல் சிண்ட்ரம் சொல்லுவாங்க. அடிக்கடி மலம் கழித்து கொண்டே இருப்பார்கள், அவர்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. வயிற்றுப்போக்கை சரி செய்யக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, SYYGIUM CUMINI, ஜாவா பிளம்னு சொல்லுவாங்க. இதுக்கு மலபார் பிளம்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் ஜாமுன், ஜாமுன் கப்பேடுன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, நாவற்பழம், அந்த நாவற்பழத்தோட கொட்டைகளை நீக்கிட்டு அந்த பழங்களை மட்டும் அரைச்சி அதோட வெல்லம் கலந்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது, சீதபேதியை சரி செய்யக்கூடியது, வயிற்றை இழுத்து பிடித்து வலிப்பதை சரி செய்யக்கூடியது. இதையே நீங்கள் ஒரு பாகு மாதிரியும் செஞ்சு கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சி பாகு மாதிரி செஞ்சுக்கிட்டு ஒரு கரண்டி அதை இட்டு அதோட நீர் கலந்து குடிச்சிட்டும் வரலாம். இது வயிற்றுப்போக்கு, சீதக்கழிச்சலுக்கு இது ஒரு நல்ல மருந்து. பழங்காலத்தில் இந்த நாவற்பழத்தோட சர்பத்தை குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கை, சீதக்கழிச்சலை நிறுத்தும் என்று குடித்து வந்தார்கள். நண்பர்களே, நாவற்பழ மரத்தோட பட்டையை ஒரு சிறு துண்டு எடுத்து நீரிட்டு காய்ச்சி வாய் கொப்பளிச்சுட்டு வரனால வாய்ப்புண் ஆறும். அதே இதை உள்ளே குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. இதே தீநீரால் புண்களை கழுவிட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். நாவல் பட்டை கிடைக்காவிட்டால் நாவல் மர இலைகளை காய்ச்சி அதன் மூலம் வாய் கொப்பளிப்பதால் வாயில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் வெளியேறும்.
வாய்ப்புண்கள் ஆறும். நண்பர்களே, ஒரு கரண்டி திரிபலா சூரணத்தோட ஒரு கரண்டி நாவல் கொட்டை சூரணம், இது ரெண்டையும் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் கணையத்தில் ஏற்படும் தொற்று வலி வேதனை சரியாகும். பேங்க்ரியாஸில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன் சரி செய்யக்கூடியது. பேங்க்ரியாஸில் ஏற்படுற வலி வேதனையை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது சிறு குறிஞ்சான், சிறு குறிஞ்சானோட செடி. அதோட இந்த நாவல் மர பழங்கள் சேர்க்குறீங்க. இந்த நாவற்கொட்டை சூரணம், மஞ்சள், வெந்தயம், இந்த நான்கையும் சம அளவு எடுத்து ஒரு அரை கரண்டி எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி காலை வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, நாவல் மரத்தோட பட்டை, பச்சையான பட்டையை எடுத்து அதை அரைத்து சாறு எடுத்து அந்த சாரோடு தயிர் கலந்து ஓரிரு நாட்கள் குடித்து வருவதால் சீதபேதியை சரி செய்யக்கூடியது, கழிச்சலை சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நாவல் மர துளிர் இலைகள் ஒரு 5லேருந்து ஒரு 10 இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட மாமரத்து இலைகள், மாவிலைகள் ஒரு 2லேருந்து 3 இலைகளை எடுத்து இது ரெண்டையும் தயிர் சேர்த்து அரைத்து சிறிது நீர் கலந்து 30லேருந்து 40 ml வரைக்கும் குடிச்சிட்டு வரனால வயிற்று வலியை உடனடியாக சரி செய்யக்கூடியது. உடல் சூட்டினால் ஏற்படும் வெள்ளைப்போக்கை நிறுத்தக்கூடியது. சீத கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. குருதி கலந்து வெளிவரும் கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. கணையத்தோட செயல்பாட்டை, பேங்க்ரியாஸோட ஃபங்க்ஷனை அதிகரிக்கக்கூடியது. காலையில் சாயந்தரம் 2 நேரத்துலையும் இதை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சல்களை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது நாவற்பழம். அந்த நாவற்பழம் கோடைகாலம் முடிந்து மழைக்காலம் ஆரம்பிக்கும் பொழுது நாவல் பழங்கள் வரும். அந்த நேரத்தில் மாம்பழமும் அதிகம் வரும். மாம்பழம் அதிகம் சாப்பிடுவதால் உடல் சூடு ஏற்படும். அந்த நேரத்தில் நாவல் பழங்களை சாப்பிடுவதால் கோடை காலத்தில் ஏற்படும் உடல் சூட்டை இந்த நாவல் பழம் குறைக்கக்கூடியது. மாம்பழம் அதிகமாக சாப்பிடுவதால் ஏற்படும் உடல் சூட்டை குறைக்கக்கூடியது.
நாவல் பழம் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட உகந்தது. நாவல் பழம் சாப்பிடுவதால் வயிற்று புண்கள் ஆறும். பெண்களுக்கு கருப்பை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படும் எரிச்சலை, சிறுநீர் தாரையில் ஏற்படும் தொற்றுக்களை இந்த நாவல் பழம் சரி செய்யக்கூடியது. நாவல் பழம் சர்பத்தாக செய்து குடித்து வருவதால் வயிற்றுப்போக்கை உடனடியாக நிறுத்தக்கூடியது இந்த நாவல் பழம். சிறுநீரகத்தோட செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடியது இந்த நாவல் பழம்.